இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மக்களவைத் தேர்தலில் வெற்றி பெற்று மூன்றாவது முறையாக மோடி தலைமையில் பாஜக மீண்டும் ஆட்சி அமைக்கும் என்ற அந்த கட்சியினரின் நம்பிக்கைக்கு மேலும் வலு சேர்த்திருக்கிறது தற்போது வெளியாகியிருக்கும் exit poll முடிவுகள். பாஜக தனது இலக்கான நானூறு இடங்களை எட்டாது என்றாலும் முன்னூற்று ஐம்பது இடங்களுக்கு மேல் உறுதியாக வெல்லும் என exit poll முடிவுகள் கூறுகின்றன. ஆனால் அதே சமயம் தமிழ்நாட்டில் மீண்டும் திமுகவே ஆதிக்கம் செலுத்தும் எனவும் அதிமுகவுக்கும் பாஜகவுக்கும் ஒற்றை இலக்கத்தில் மட்டுமே வெற்றி கிடைக்கும் எனவும் இந்த முடிவுகள் கூறுகின்றன. உண்மையில் பாஜகவின் வெற்றிக்கான அறிகுறியா இந்த exit poll முடிவுகள்? சற்று விரிவாக பார்க்கலாம். இந்தியா முழுவதும் டஜன் கணக்கான நிறுவனங்கள் exit poll கணக்கெடுப்புகள் நடத்தினாலும் குறிப்பிட்ட சில நிறுவனங்களின் முடிவுகள் மக்களிடம் அதிகம் கவனம் பெறுகின்றன. அதன்படி India Today, Axis My India நிறுவனம் நடத்திய exit poll முடிவுகளில் பாஜக கூட்டணி முன்னூற்று ஐம்பது இடங்களுக்கு மேலும் congress கூட்டணி நூற்று எழுபது இடங்களுக்கு மேலும் வெற்றி பெறும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. டைம்ஸ் now மற்றும் வி எம் ஆர் வெளியிட்டுள்ள exit poll முடிவுகளில் பாஜகவுக்கு முன்னூற்று ஆறு இடங்கள் கிடைக்கும் என கூறப்பட்டுள்ளது. மேலும் இந்தியா நியூஸின் கருத்து கணிப்பில் முன்னூற்று எழுபத்தோரு இடங்களும் ரிபப்ளிக் டிவி நடத்திய கருத்து கணிப்பில் முன்னூற்று ஐம்பத்தி ஒன்பது இடங்களும் பாஜக பெறும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. congress நூற்றி எழுபது இடங்களுக்கு மேல் பெற வாய்ப்பில்லை என அனைத்து கருத்து கணிப்பு முடிவுகளும் தெரிவித்திருக்கின்றன. தமிழ்நாட்டை பொறுத்தவரை திமுகவின் ஆதிக்கமே நிலவும் என அனைத்து கருத்து கணிப்பு முடிவுகளும் தெரிவித்துள்ளன. குறிப்பாக முப்பத்தி ஐந்து இடங்களுக்கு மேல் திமுகவுக்கு கிடைக்கும் என இந்த முடிவுகள் கூறுகின்றன. ஆனால் அதே சமயம் அதிமுகவும் பாஜகவும் ஒற்றை இலக்கில் இடங்களை பெறும் எனவும் வாக்கு சதவிகிதத்தில் அதிமுகவுக்கு பாஜக கடும் போட்டியாக இருக்கும் எனவும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே தமிழ்நாட்டில் திமுகவுக்கு அடுத்த பலம் வாய்ந்த கட்சி பாஜக தான், அதிமுக கிடையாது என்பது இந்த தேர்தல் முடிவுகளில் தெரிய வரும் என அந்த கட்சியினர் தெரிவித்து வருவது குறிப்பிடத்தக்கது. exit poll முடிவுகளின்படி தென்னிந்திய மாநிலங்களில் கர்நாடகாவை தவிர்த்து மற்ற இடங்களில் பாஜகவுக்கு பின்னடைவே காணப்படுகிறது. கேரளாவில் congress அதிக இடங்களை பெறும் எனவும் ஆளுங்கட்சியான மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி கூட்டணி இரண்டாம் இடத்தை பெறும் எனவும் பெரும்பான்மையான கருத்து கணிப்பு முடிவுகள் கூறுகின்றன. மேலும் கேரளாவில் ஒரு சில இடங்களில் வெற்றி பெற்று பாஜக அங்கு முதல் முறையாக கால்பதிக்கும் எனவும் கூறப்பட்டுள்ளது. ஆனால் இந்தியா கூட்டணியில் congress மற்றும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிகள் இருப்பதால் கேரளாவில் பாஜகவுக்கு பின்னடைவை காணப்படுகிறது. ஆனால் கர்நாடகாவில் ஆளும் கட்சியாக congress இருந்தாலும் பாஜக இந்த முறை இருபத்தி மூன்று முதல் இருபத்தி ஐந்து இடங்களை பிடிக்கும் எனவும் காங்கிரசுக்கு இரண்டு முதல் ஐந்து இடங்கள் மட்டுமே கிடைக்கும் எனவும் கூறப்பட்டிருக்கிறது. கர்நாடகாவை பொறுத்தவரை மாநிலத்தில் எந்த கட்சி ஆட்சியில் இருந்தாலும் மக்களவைத் தேர்தல்களில் பெரும்பாலும் பாஜக அதிக இடங்களை பிடித்து வருவதே வரலாறாக இருக்கிறது. ஜன் கி பாத் நிறுவனம் ஆந்திராவில் பாஜக மற்றும் ஒய் எஸ் ஆர் congress சமமான இடங்களை பிடிக்கும் என கணித்துள்ளது. ஆனால் மற்ற பெரும்பாலான கருத்து கணிப்புகள் பாஜக கூட்டணிக்கே அதிக இடங்கள் கிடைக்கும் என தெரிவிக்கின்றன. தெலங்கானாவை பொறுத்தவரை பாஜக அதிக இடங்களை பெறும் எனவும் congress இரண்டாவது இடத்தை பிடிக்கும் எனவும் கணிப்புகள் வெளியாகியுள்ளது. தெலங்கானாவின் முன்னாள் ஆளுங்கட்சியான பாரத் ராஷ்டிர சமிதி ஒற்றை இலக்க இடங்களை மட்டுமே பெறும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்தியா கூட்டணியில் வலுவான கட்சியாக திகழும் ஆம் ஆத்மி பஞ்சாபில் அதிக இடங்களை பெற்றாலும் டெல்லியில் அந்த கட்சி பாஜகவுக்கு அடுத்த இடத்தையே பிடிக்கும் என பெரும்பாலான கருத்து கணிப்புகள் தெரிவிக்கின்றன. அதேபோல மேற்கு வங்கத்திலும் உத்தரப்பிரதேசத்திலும் குஜராத்திலும் இந்தியா கூட்டணி படுதோல்வியை சந்திக்கும் என இந்த கருத்து கணிப்புகள் கூறுகின்றன. exit poll முடிவுகள் குறித்து மகிழ்ச்சி தெரிவிக்கும் பாஜக தலைவர்கள் இந்த முடிவுகள் எங்களுக்கு முன்னூற்று ஐம்பது இடங்கள் கிடைக்கும் என கணித்திருந்தாலும் ஜூன் நான்காம் தேதி பிரதமர் மோடியின் இலக்கான நானூறு இடங்களை பாஜக கண்டிப்பாக பெறும் என நம்பிக்கை தெரிவிக்கின்றனர்.
ஆனால் அதே சமயம் Congress தலைவர்கள் இந்த எக்ஸிட் போல்கள் மோடிக்கு ஆதரவானவை எனவும் உண்மையான மக்களின் ஆதரவு இன்னும் இரண்டு நாட்களில் தெரிய வரும் எனவும் கூறுகின்றனர். எக்ஸிட் போல்கள் எப்போதும் சர்ச்சைக்குரியவையாகவே இருந்து வந்துள்ளன. இரண்டாயிரத்து நான்காம் ஆண்டு மக்களவைத் தேர்தலில் பாஜக வெற்றி பெறும் என exit poll முடிவுகள் தெரிவித்தன. ஆனால் Congress பெரும்பான்மையுடன் வென்று ஆட்சி கட்டிலில் அமர்ந்தது. ஆனால் அதே சமயம் இரண்டாயிரத்து பதினான்கு தேர்தலின் போது exit poll முடிவுகள் தேசிய ஜனநாயக கூட்டணி இருநூற்று நாற்பது முதல் இருநூற்று எண்பது இடங்களை பெற்று அறுதி பெரும்பான்மையோடு ஆட்சி கட்டிலில் அமரும் என கூறின. அதேபோல இருநூற்று எண்பத்தி இரண்டு இடங்களை பெற்று பாஜக பெரும்பான்மையுடன் ஆட்சியை பிடித்தது. இப்படி exit poll முடிவுகள் தொடர்ந்து துல்லியமான முடிவுகளை அளித்ததாக வரலாறு இல்லை. இருந்தாலும் exit poll முடிவுகள் மீதான ஆர்வம் மட்டும் இந்தியாவில் இன்று வரை குறையவில்லை.